என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 7/12/2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்று நட்சத்திரம் இன்று காலை 10 மணி 41 நிமிஷம் வரைக்கும் நமக்கு திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. அதற்கு மேலாக நமக்கு புனர்பூச நட்சத்திரம் ஆரம்பம். இந்த நாள் நேத்திரம் ஜீவன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நேத்திரம் பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் இரண்டு கண்கள். ஜீவனை பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் முழு வாழ்க்கை. சுபகாரியம் செய்ய 100% உகந்த நாள். அமிர்தயோகம் கூடிய ஆதித்ய வாரம். இந்த ஆதித்ய வாரத்திலே சந்திராஷ்டமம் விருச்சக ராசிக்கு உள்ளது. அன்பு உறவுகளே, ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் பித்ருக்கள் தோஷமும் விலகி நம்ம குடும்பத்தில் நல்லது நடக்கணும் அப்படின்னா பசுமாட்டுக்கு தானம் கொடுங்க. அதாவது சூரியனுடைய கிழமை, சூரியனுடைய தானியம் கோதுமை. கோதுமையால் செய்யப்பட்ட ரொட்டி, சப்பாத்தி, எண்ணெய் இல்லாமல் ரொம்ப கம்மியாக பசுமாட்டுக்கு தானம் கொடுங்க. அகத்திக்கீரை தானம் கொடுங்க. அருகம்புல் தானம் கொடுங்க. பழங்கள் தானம் கொடுங்க. இப்படி பசுமாட்டுக்கு தானம் கொடுப்பதால் பித்ருக்கள் தோஷம் நிவர்த்தியாகும். முன்னோர்களுடைய பரிபூரண ஆசி கிடைக்கும். பசியோடு இருப்பவர்களுக்கு அன்னதானம் கொடுங்க, சாப்பாடு கொடுங்க. இந்த நாள் முடிஞ்ச வரை கோபம் இல்லாமல் இருந்தால் சூரிய பகவானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் அருகில் உள்ள சிவாலயம் சென்று 2 விளக்கு ஏற்றி வில்வ இதழால் உங்க பேரில் அர்ச்சனை பண்ணிக்கிறங்க. காரிய தடைகள் இருக்காது. நல்ல விஷயம் ரொம்ப ரொம்ப நடக்கும். நன்றி.